நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முக்கியமான ஒரு செய்தி, காவலர் உடல் தகுதி தேர்வு வந்து மாற்றியிருக்கிறாங்க. தமிழக காவல்துறையில் சிறை மற்றும் தீயணைப்புத்துறை மீட்பு பணிகளில் பதினோராயிரத்தி எட்நூற்றி பதிமூணு காலி பணியிடங்களில் நிரப்பதற்கான எழுத்துத் தேர்வு டிசம்பர் பதிமூணாம் தேதி வந்து நடத்தியிருக்கிறாங்க. இந்த தேர்வு முப்பத்தேழு மாவட்டத்தில் மாநகர தேர்வு மையங்களில் நடைபெற்றது. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி பதினாலு பேர் அப்ளிகேஷன் போட்டு நுழைவுச்சீட்டு வழங்கியிருந்து நாலு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் முப்பத்தேழு மாவட்டங்களில் அமைக்கப்பட்ட நானூற்றி தொண்ணூத்தொம்பது தேர்வு மையங்களில் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. தேர்வு கூட அனுமதி சீட்டு பெற்றவங்கள ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் தான் தேர்வு எழுத தேர்வு எழுதாதவங்க ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இதில் தேர்வு எழுதாதவங்க. இந்த எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களோட விவரத்தை வந்து டிசம் பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் வெளியிட்டிருக்காங்க. அடுத்த கட்டமாக எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களோட அசல் சான்றிதழ் சரிபார்ப்பு, உடற்கூறு அளத்தல், உடற்தகுதி தேர்வு திறன் வந்து மார்ச் எட்டாம் தேதி முதல் நடைபெறும்னு அறிவிச்சிருந்தது. தற்போது தேதி மாற்றியிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக தான் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் வந்து நடைபெறதால் அதிக அளவில் போலீஸார் பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இருப்பதனால் உடல் தகுதி தேர்வுக்கான தேதி ஏப்ரல் பன்னெண்டில் வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது அந்த தேதியும் மாற்றப்பட்டுள்ளது. அதுதான் தேதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் இருபத்தோராம் தேதி உடல் தகுதி தேர்வு நடைபெறும்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.